Hi hello friends, welcome to R Tunes and Gardening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சீட்லேருந்து ஒரு அடினியம் அரபிக்கமாக வளர்த்துருந்தோம் ஒரு சின்ன பாட்டில். ஸோ அதோட ஸ்டேட்டஸ் என்ன, இப்போ அதை வந்து நம்ம ரீபாட் பண்ண போகிறோம், எதனாலன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அந்த அடினியம் அரபிகம் இதுதான். இதோட சைஸ் மட்டும் பாருங்கள். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஒரு மெச்சூர்டு பிளான்ட்டு, சீட்லேருந்து வளர்க்குறோம் அது. இது வந்து க்ரோத் 2 இயர்ஸ் இவ்வளோ தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, so depends on climate and sand, அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதோட சைஸ் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்கோம். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடினியமை பொறுத்த வரையும் குறைஞ்சபட்சம் 5லேருந்து 6 மணி நேரம் சூரிய வெளிச்சம் வந்து தேவைப்படும். ஸோ அப்போ தான் வந்து இதோட வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சது தான். சீட்லேயுமே டைரெக்டாக பாட்டில் போட்டு வைக்கும் போதே டைரெக்டாக நான் வந்து சன்லைட்டில் தான் வச்சுருந்தேன், வேறு எங்கேயுமே வைக்கல. இப்போ வந்து நான் இதை வந்து ரீபோர்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஏன் ரீபோர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆல்மோஸ்ட் இது ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு மேலே விட்டால் கண்டிப்பாக இது வந்து இந்த பாட்டை வந்து கிராக் விழ ஆரம்பிச்சோம் அந்த பாட்டை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம போக வேணாம்னு நினைக்கிறேன். அதனால நான் இப்போ வந்து ரீபோர்ட் பண்ண போகிறேன். ஆனால் வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு சஜஷன் என்னென்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் மட்டும் நீங்கள் ரீபோர்ட் பண்ணுங்கள். அடினியமை பொறுத்த வரையும் இயர்லி ஒன்ஸ் ஆர் 2 டைம் நீங்கள் பண்ணலாம். டிபெண்ட்ஸ் ஆன் நீங்கள் எந்த பாட்டில் வச்சுருக்கீங்கன்றதை பொறுத்து. ஆனால் ரீபாட் பண்ணும்போது அது வந்து வெயில் சீசனாக இருந்தால் மட்டும்தான் நல்லது. அப்போ தான் வந்து அது இருக்க ரூட் ராட் வந்து ஏற்படாமல் நம்ம தவிர்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இதை பாட்டில் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம யூஸ்வலாக சொல்கிற ஒரு ப்ரொசீஜர் தான், எப்போவுமே ஃபுல்லாக வாட்டரிங் பண்ணிடுங்க. ஸோ வாட்டரிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வெளியில் வர்றதுக்கு. நான் ஆல்ரெடி வாட்டர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இந்த பாட்டை வந்து லூசன் பண்ணணும். ஆனால் இது ஆல்ரெடி செம்ம டைட்டில் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் நான் டேரெக்டாக ஷேக் பண்ணி ரிமூவ் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ரொம்ப டைட்டாக இருக்குங்க. நான் மறுபடியும் வாட்டர் பண்ணுறேன். உள்ள தண்ணி நல்லா இறங்கட்டும். சுத்தமாக செம்ம டைட்டாக இருக்குது. நம்ம இதுதான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ இதுவாக பிடிச்சிருக்கு பாருங்க. வீங்கின மாதிரி தெரியுதுங்களா? ஸோ அதனால் வரமாட்டேங்குது.
சீரியஸாக பாருங்க, பிராண்டுக்கு அந்தளவுக்கு டேமேஜ் இல்லை. இந்த மேலே மட்டும் நான் கையை பிடிச்சிருக்கிறதால துளி விழுஞ்சிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை எப்படி எடுத்தேன்னா, இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை தலைகீழ வச்சு டப்பு டப்பு டப்புன்னு தட்டி விழுந்துச்சு வெளியில், கப் கேக் மாதிரி. ஸோ இப்போ இந்த பிளான்ட் வந்து நம்ம வந்து ஒரு நியூ ஹோமில் நம்ம வந்து பாட் பண்ண போகிறோம். ஸோ யூஸ்வலாக பாட்டிங் மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ்டு சாயில் தான் எடுத்திருக்கேன். யூஸ்டு சாயில் நான் டிஃபால்ட்டாக எல்லாருக்கிட்டையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து, நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 50% coco peat, 30% compost and 20% வந்து சாண்டு. இதை நீங்கள் மாற்றி கூட ரேஷியோ எடுத்துக்கலாம். So end of the day வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாண்ட் வந்து டைட்டாக இருக்கக்கூடாது, லூஸாக இருக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. ஸோ நம்ம இதை தூக்கி இதுக்குள்ளே அப்படியே வைக்க வேண்டியது அந்த கப் கேக்கை. ஸோ மேபி நம்ம அதை கோடெக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது கூட சேர்ந்த இன்னொரு பிளான்ட் தான் நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது. பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணலை, நான் பண்ணுறேன். டவல் அடினியமுக்கு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது அந்த பிளான்ட் தான். வேர்களே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, ஹெல்த்தியாகவும் பிரிஸ்கியாகவும் இருக்குது இந்த பிளான்ட்டு. அடினியம் அரபிகம் நல்ல சைஸு. யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அமுச்சு விட்டுடலாம். சும்மா கிடையாது, காசு தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சாரி, நல்ல ஒரு ஹெல்த்தி சைஸ் காடெக்ஸ். இது கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சா நம்ம பிக் பாய் எலிஃபண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவர் மாதிரி வந்துடுவார். ஸோ ரொம்ப டீப்பாலாம் நம்ம தோண்ட வேணாம், ஜஸ்ட் லைக் that நம்ம வச்சாலே போதும். அடினியமை பொறுத்த வரையும். எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக அது கவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஐ மீன் இந்த தொட்டியும். ஃபைனலி நம்ம அந்த ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஒரு நியூ ஹோம் கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் friends and family circle share பண்ணுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.